பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். நம்ம வந்து இன்னைக்கு இப்ப மகாலய பட்சம் துவங்க ஆரம்பிக்கின்றது. பொதுவாக வந்து அமாவாசையில திதி தர்ப்பணம் கொடுப்பது நிறைய பேர் ரெகுலராகவே பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வருடத்திலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை ரெண்டும் பெரிய அமாவாசையாக கருதப்படும். அதுல வந்து நம்ம முன்னோருக்கு திதி கொடுத்துட்டு இருப்பாங்க. இதுல வந்து மகாலய பட்சம் அப்படிங்கிற இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிக முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து படிச்சு வேலை நிமித்தம் காரணமாக ஃபாரின் சென்றுட்டாங்க, இல்லைன்னா தொழில் நிமித்தம் காரணமாக அயல் நாடு இல்லை தூர தேசம் சென்று விட்டார்கள். ஃபேமிலி எல்லாம் வந்து நாலு அஞ்சா டிவைட் ஆகி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.